எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். tamilnadu கேட்டரிங் அசோசியேஷனோட கொங்கு மாபெரும் உணவு திருவிழா வருகிற நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்னு இரண்டு நாளைக்கு வந்து கொடிசியா கிரவுண்ட்ல, அவிநாசி ரோட்ல இருக்கக்கூடிய கொடிசியா கிரவுண்ட்ல மிக பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா எங்களோட tamilnadu கேட்டரிங் அசோசியேஷனோட கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த விழாவுக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உணவுகளை, ஒவ்வொருத்தருடைய உணவுகளையும் ஒவ்வொருத்தருடைய கைப்பக்குவத்தையும் மிக பிரம்மாண்டமா தயாரிச்சு வருகிற நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்னு ரெண்டு நாளைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கொங்கு பகுதி அனைத்தும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக இந்த உணவு திருவிழாவை நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட வகைகள், ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்வீட் வகைகள், நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டார்டர்ஸ் வகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட நான் வெஜிடேரியன் உணவு வகைகள், நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெஜிடேரியன் உணவு வகைகள், ஒரு நூறுக்கும் மேற்பட்ட டெசர்ட் வகைகள், இப்படி கிட்டத்தட்ட ஒரு நானூறு வகையான உணவுகளை நாங்க அன்னைக்கு வந்து காட்சிப்படுத்துறோம். அதனுடைய முழு டிக்கெட் டீட்டெயில்ஸ் போக்குவரத்து பார்த்தீங்க அப்படின்னா புக் my ஷோல புக் பண்ணி இருக்கிறோம். நீங்க யார் வேணாலும் அந்த டிக்கெட்டை புக் my ஷோல இருக்கக்கூடிய ஆப்ல போய் புக் பண்ணிக்கலாம். ஒரு டிக்கெட்டுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, பன்னெண்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. வகை வகையான உணவு வகைகள், வகை வகையான டெசர்ட் வகைகள் எல்லாம் வந்து நம்ம இந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமாக நாங்க இங்க தயார் பண்ணி இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து tamilnadu கேட்டரிங் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு கூரையின் கீழ் நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஐநூறுக்கு மேற்பட்ட கேட்டரர்ஸ் இருந்தாலும் இதுல யாருடைய பெயரையும் நாங்க முன்னிலைப்படுத்தாம முழுக்க முழுக்க tamilnadu கேட்டரிங் அசோசியேஷனுடைய வளர்ச்சிக்காக இந்த ஒரு பிரம்மாண்டமான உணவு திருவிழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த உணவு திருவிழா அவிநாசி ரோட்ல இருக்கக்கூடிய கொடிசியா வளாகத்துல, கொடிசியா கொடிசியாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான வளாகத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு வாடிக்கையாளர்கள் அனைவரும் வந்து இந்த விழாவில கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப அன்போட கேட்டுக்கிறோம்.
மொத்தம் எவ்வளோ ஸ்டால்ஸ்?
ஸ்டால்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்க ஒவ்வொரு ஸ்டாலும் வந்து பிரம்மாண்டமா போட்டிருக்கோம். அதாவது ஒரு ஸ்டாலோட நீளம் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது அடி நீளம், நூத்தி நாற்பது அடி அகலம், இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஸ்டால் அமைக்கிறோம். அந்த ஒரு ஸ்டால்ல வந்து ஐயாயிரம் பேர் உணவு உண்ணக்கூடிய அளவுக்கு நாங்க எல்லா உணவு வகைகளையும் தயாரிக்கிறோம். இது மாதிரி வந்து ஆறு ஸ்டால் நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டாலுடைய பேர் பாத்தீங்க அப்படின்னா A B C D இ, அது போக இன்னொன்னு வந்து எஃப் அப்படின்னு விஐபி கவுண்டர் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
நாங்க ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி ஐயாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அதாவது நவம்பர் முப்பது இருபத்தி ஐயாயிரம் டு முப்பதாயிரம் பேர், டிசம்பர் ஒன்னு இருபத்தி ஐயாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் பேர். இது வந்து எங்களுடைய தோராயமான எண்ணிக்கை. இது கூடலாம் குறையலாம்.
இப்போ ஆன்லைன் டிக்கெட் மட்டும் தான் இல்லை, ஆஃப்லைன் டிக்கெட் இருக்கா?
ஒன்னு ஆன்லைன் டிக்கெட் மட்டும்தான், புக் my show மட்டும்தான்.
வேற எதுலையும்?
இல்ல, வேற எங்கேயுமே நாங்க டிக்கெட் இது பண்ணல.
டிக்கெட் ரேட் எவ்வளோ சொல்லிட்டாங்க.
அதான்.
இந்த செவன் நைன்டி நைன் rupees தாங்க டிக்கெட்டோட காஸ்ட்டு.
எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
ஆனால் இந்த seven ninety nine rupees plus ஜிஎஸ்டியோட வர இந்த டிக்கெட் காஸ்ட்டில் நானூறுக்கும் மேற்பட்ட உணவுகளையும் கலை நிகழ்ச்சிகளையும் மேற்கொண்டு திருமணம் சார்ந்த கண்காட்சியும் நடக்க இருக்கிறதுனால இது அத்தனைக்கும் சேர்ந்து ஒரே சிங்கிள் என்ட்ரி டிக்கெட் தாங்க. உள்ள வந்ததுக்கப்புறம் வேற எதுக்கும் தனித்தனி சார்ஜஸ் கிடையாது. நீங்க unlimited food with lot of varieties of non-veg, வான்கோழியிலிருந்து சிக்கன்லேருந்து மட்டன்லேருந்து ப்ரான்ஸ்லேருந்து ஃபிஷ்ஷுலேருந்து இந்த மாதிரி இருக்கிற எல்லா நான்வெஜ் வெரைட்டிஸும் அதுக்கு மே india குளோபல் குசைன்ஸ் எல்லாமே நம்ம வந்து அதில் கவர் பண்ணியிருக்கோம். அது போக திரைப்பிரபலங்களோட ஒரு கலை நிகழ்ச்சியும் திருமணம் சார்ந்த ஒரு கண்காட்சியும் சேர்ந்து இது எல்லாமே இன்க்ளூசிவாக நம்ம வந்து செவன் நைன்டி நைன் ஃபார் அடல்ட்ஸுக்கும் four hundred and ninety nine rupees for கிட்ஸுக்கும் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இந்த காஸ்டிங் வந்து எல்லா மக்களும் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம மினிமைஸ்டு சப்சிடைஸ்டு காஸ்ட்ல வந்து நம்ம இதை ஒர்க் பண்ணியிருக்கோம்.
இப்போ
டைமிங் வந்து சாயந்தரம் ஆறு டு ஒம்பது ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற டைம் அஞ்சு மணிலேருந்தே என்ட்ரி பிளான் பண்ணுறோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். எயிட் தேர்ட்டி வரைக்கும் ஃபுட்டுக்கு லாஸ்ட் என்ட்ரி. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அவங்க இருக்கலாம், அவங்களோட கலை நிகழ்ச்சிகளை என்ஜாய் பண்ணலாம். நம்ம ஃபுட் அங்கே டெசர்ட்ஸ் ஏரியா தனியாக ஃபுட்டு ஃபங்க்ஷன் நடக்கிற ஏரியாலே வச்சுருக்கோம். ஃபுட்டுக்கு மட்டும்தான் எயிட் தேர்ட்டி வரைக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன். அந்த டெசர்ட்ஸ் ஏரியாவில் கொடுக்குற எந்த உணவுக்கும் டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. வந்ததுலேருந்து ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அவங்க வெளியில போகிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா வகையான சப்போர்ட்டையும் நம்ம மேக்சிமம் ஒரு விருந்தோம்பலுக்கு பேர் போனோம் கோவையிலேருந்து நம்ம இதை பண்ணோம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால எங்களால் எந்த அளவுக்கு ஒரு விருந்தோம்பல் அங்கே பண்ணுறதுக்கு முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம அந்த நிகழ்ச்சியை பிளான் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ கண்ட்ரிஸுடைய ஃபுட்டு நீங்க?
நம்ம வந்து Indian, Italian, Mexican, Chinese, Thai, Indonesian, Japanese, Singapore, அப்புறம் அரேபியன், இந்த மலேசியன், இந்த மாதிரி ஒரு லெவன் டு டுவெல் கண்ட்ரிஸோட ஃபுட்டு குளோபல் குசைனில் பிளான் பண்ணியிருக்கோம். இந்தியாவிலேயே வந்து எல்லா ஸ்டேட்ஸையும் கவர் பண்ணி ஒரு மெனு பிளான் பண்ணியிருக்கோம். மெனு வந்து ஒரு ஒரு சீக்ரெட் சக்ஸஸ்னே வச்சுக்கலாம். நாங்கள் இது கூடிய சீக்கிரம் அந்த மெனு வந்து ரிவீல் பண்ணுறோம். இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட் அண்ட் ப்ரெஸ் மீடியாவில் அந்த பண்ண போகிற நானூறு வெரைட்டியோட ஃபுட்டையும் இங்கே நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களையும் உங்களோட சப்போர்ட்டையும் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
Come on.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட்.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
tamilnadu பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட். மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one nine five one four four two four five four five.